கரெக்டா வந்தீங்க பாருங்க காலையில.
ஒரு நிமிஷம்.
எல்லாம் திரும்புறாங்க. இப்ப கேஸ் எல்லாம் இல்ல பாப்பாங்க.
குடி.
கொடுத்துடலாமா? கொடுத்துருவேன் சார். ஹெல்மெட் போடாம அது எதுக்காக, யாருக்காக? உங்களை நம்பி போகாதீங்க. போலீஸுக்காக ஹெல்மெட் கிடையாது. உங்க உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக தான் ஹெல்மெட் தவிர போலீஸ் டூப்ளிகேட் ஹெல்மெட் வாங்காதீங்க. ISI முத்திரை உள்ள ஹெல்மெட் வாங்கி போட்டு போங்க. உங்களுக்கும் உங்க குடும்பம் பிள்ளைய டிரைவ் அதுக்கு 1000 ரூபாய். இப்ப இவங்களுக்கு போட்டா நான் 3 கேஸ் பண்ண. தெரியுமா? ஹெல்மெட் போட்டவங்க போடாதவங்க எல்லாத்தையுமே நிப்பாட்டி இருக்கு. ஹெல்மெட் வந்து போடுறது எதுக்காக போடுறோம்? நம்மளோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு. ஆனா வந்து போலீஸ்க்காக ஹெல்மெட் கிடையாது, உயிரை காப்பாத்துறதுக்காக போட்டுக்கிறது. உடம்புல வேற எங்க அடிபட்டாலும் காப்பாத்திடலாம். தலையில அடிபட்டா காப்பாற்ற முடியுமா? அதனால இன்னைக்கு ஷார்ட்டா ஜோதி அறக்கட்டளை மூலியமா தொண்டைக்கு இதமா இளநீர் கொடுக்குறாங்க. நீங்க மண்டைக்கு பதமா ஹெல்மெட் போட்டு போங்க. ரைட்டா? எல்லாருக்கும் ஹெல்மெட் கொடுங்க. இது இளநீர் கொடுங்க.
போடாதவங்களுக்கு என்ன சார் வாணி?
போடாதவங்களுக்கு இன்னைக்கு வந்து கேஸ் போடாம அனுப்பிச்சு விடுங்க. ரைட்டா? இதே இது நாளைக்கு வந்தீங்கன்னா பக்காவா ஹெல்மெட் கேஸு பில்லியன் டிரைவ் பின்னாடி உட்கார்ந்து இருக்கவங்களும் ஹெல்மெட் போடணும். நாளையிலேருந்து ப்ராப்பரா இருக்கும், பாத்துக்கோங்க. ரைட். இன்னைக்கு வார்னிங் காவல் கொடுத்தோம். ஓகே, அந்த டிரைவர் கொஞ்சம் கொடுக்கலாமே. கொண்டாங்க ஒரு அப்படியே அங்க பாருங்க, நீங்க அங்க பாருங்க. ரைட்.
பாரு.
வெயில்ல இளநீ தரீங்க, என்ன கோரிக்கை? எதுக்காக ஹெல்மெட்டை மட்டும் குறி வச்சு சொல்றீங்க?
ஹெல்மெட்டை மட்டும் எது குறி வச்சுறோம்னா தலை கவசம் உயிர் கவசம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். இதில் பல வகையாக நம்ம ஹெல்மெட் அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு தடவையும் நம்மளுக்கு உடம்புல ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆணுச்சுன்னா உடம்புல வேற எங்கே அடிபட்டாலும் காப்பாற்றிடலாம். தலையில் அடிபட்டால் கண்டிப்பாக காப்பாற்ற முடியாது. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆக்சிடென்ட்டு இப்படி தான் உயிர் போய்கிட்டு இருக்கு. அதனால ஒவ்வொரு வகையாக நிறைய நம்ம அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். மக்கள் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் தஞ்சாவூரை பொறுத்த வரைக்கும் ஒரு 80% ஹெல்மெட் போட்டு போய்கிட்டு இருக்காங்க. அந்த பேலன்ஸ் உள்ள 20% ஹெல்மெட் போடணும் அப்படிங்கிறது தான் எங்களோட நோக்கம். போலீஸ் காவல்துறை வந்து தமிழ்நாடு லெவலில் எங்கே பார்த்தாலும் அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து இளநீ எது கொடுக்குறோம்னா இப்போ சாதாரணமாக கூட நீங்கள் தெரியும், இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க ஹீட் ஸ்ட்ரோக்குன்னு ஒன்று இருக்குது. அந்த ஹீட் ஸ்ட்ரோக் வந்துச்சுன்னா அப்படியே மயக்கமாக கீழே விழுந்துறாங்க, சில பேருக்கு உயிர் கூட போயிடுது. அதுக்கு கூட நீங்கள் ஹெல்மெட் யூஸ் பண்ணிக்கலாம். தலையில் வெயில் படாமல் இருக்கிறதுக்கு அதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆக மொத்தம் உயிரை காக்கக்கூடிய ஒரு தலை கவசத்துக்காக நாங்கள் பல வழியிலையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 100% ஹெல்மெட்டு போட்டு போகணும் அப்படிங்கிறது எங்களோட காவல்துறையின் குறிக்கோள்.
இப்ப நீங்க என்ன
இதை வந்து கலெக்டர் சாங்க, collector madam, SP sir, DSP sir எல்லாருமே சொல்கிறாங்க. அவங்கவுங்க தனித்தனியாக அவேர்னஸ் நிறையா கொடுக்க சொல்கிறாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் ஒவ்வொரு இடமும் இந்த மாதிரி அவேர்னஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்ப இளநீர் கொடுக்குறேன், மக்கள் எல்லாம் உற்சாகமா சாப்பிடுறாங்களா? விட்டாச்சுக்காங்க.
நிறையா எல்லாருமே ரொம்ப உற்சாகமாக சாப்பிட்றாங்க. இன்னைக்கு எல்லாருக்குமே கொடுத்தோடனே ஹெல்மெட் போட்டு வந்தோடனே அவங்கவுங்களுக்கு கொடுத்தோடனே ரொம்ப சந்தோஷமாக போகிறாங்க. அதாவது தொண்டைக்கு இதமா இளநீர், மண்டைக்கு பதமாக ஹெல்மெட் அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு எல்லாருக்குமே கொடுத்துருக்கோம்.